வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் பிப்ரவரி மாதம் 2025 மாத பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் தனுசு ராசியினருக்கு பிப்ரவரி 2025 குடும்பம், பேச்சு, வீடு, உடல் சார்ந்த ஆரோக்கியம், புதிய முதலீடுகள், வருங்கால சேமிப்பு திட்டங்கள், வேற்றிட பிரயாணங்கள் எல்லாம் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறொன்றாகவும் இருக்கக்கூடும். உங்களுடைய திட்டங்கள் சரிவர செயல்படுத்த முடியாத ஒரு நிலை கிரக சூழ்நிலை காரணமாக உள்ளது. வேலை, தொழில், வியாபாரம் இவற்றில் கூட செயல்பாடுகளில் கஷ்ட நஷ்டம், கால தாமதம், கால நேர விரயம், லாப நஷ்டம் இப்படியாக உணரப்படும். வேலையை தக்க வைத்துக்கொள்ளும் சம்பளதாரர்கள் வேலையை தக்க வைத்துக்கொள்ள நிறைய போராட வேண்டியிருக்கும். குடும்பம், உறவினர், வீடு, வாகனம், பிரயாணம் இவற்றால் கூடுதல் செலவுகள் சந்திக்க நேரிடலாம். கணவன், மனைவி, நண்பர்கள், வியாபாரம், வியாபாரம் சார்ந்த கூட்டாளிகள், உல்லாச பிரயாணம், வியாபார நிமித்த பிரயாணங்கள் அடிக்கடி நிகழ்வதால் பொருளாதாரம் மேம்படும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெற்று தொழில் லாபம் ஏற்படும். வியாபார முன்னேற்றம், வருங்காலத்திற்கான வியாபாரத்தை விரிவாக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். பேச்சில் வேகமும் விவேகமும் செயல்பாடுகளில் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக உணரப்படும். நல்லது பிப்ரவரி மாதம் 2025 பிற்பகுதியிலிருந்து நடைபெறக்கூடும். புதிய தைரிய வீரிய உற்சாக செயல்பாடுகள், உங்களுடைய அன்றாட அட்டவணை, எளிய உடற்பயிற்சி, வேத மந்திர ஒலிகள் கேட்டல், தியானம், யோகா எல்லாம் மனம் சார்ந்த நிம்மதிக்கு வழிவகுக்கும். உங்கள் பேச்சு சிலருக்கு கோபம் வரவழைக்கக்கூடும். நிதானம் தேவை. கருத்துக்களை முன்வைக்கும் முன் உங்கள் கருத்துக்களில் தெளிவான விளக்கங்களுடன் பிறருக்கு விளக்குவதால் நிம்மதி பிறக்கும். மூத்தோர், தந்தையின் ஆலோசனை நல்ல வழிகாட்டிகளாக உங்களுக்கு இருக்கும். உற்ற துணை அவர்களுடைய கருத்துக்களுக்கு செவி சாயுங்கள். இளையவர், மாற்று மொழி, வேறு மொழி, ஜாதி இன மக்கள், அண்டை அயலார், பங்காளிகள் உங்களுக்கு உதவ தயாராக இருப்பர். வீட்டிற்கு தேவையான பொருட்களை, வீடு அலங்கரிக்கும் சம்பந்தமான பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், வீடு அலங்கார பொருட்கள் வாங்கி குவிப்பீர்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் சிலருக்கு உண்டாகக்கூடும். வீடு சம்பந்தமாகவும் தாயார் மற்றும் புதிய குடியிருப்பு, மனைவி, நண்பர்கள், அவர்களுடைய செயல்பாடுகள், புதிய வீடுக்கு செல்லும் திட்டம், வீடை இடமாறுதல், பணியில் இடமாறுதல் காரணமாக புதிய இடங்களுக்கு பிரயாணித்தல், வேலை வியாபார ரீதியான பிரயாணங்கள், சுகதுக்கங்கள் பற்றி உங்கள் சுற்றுச்சூழல், உங்கள் நண்பர்கள், உறவினர்களிடம் அவர்களுடைய நிலைமைகளையும் அவர்களுடைய முன்னேற்றங்களையும் கேட்டு வலம் வரக்கூடும். குழந்தைகள் கல்வி, வீடு, வாகனம், அரசு அரசியல் சார்ந்த ஆதாயம் தேவைப்படும். குழந்தைகளின் உயர்கல்வி, கல்வி, வீடு, வாகன பராமரிப்பு இவற்றிற்கு கூடுதல் செலவுக்கு சிலர் கடன் வாங்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவர். மாத பிற்பகுதியில் 2025 பிப்ரவரி மாத பிற்பகுதியில் சுப நிகழ்ச்சிகள், விசேஷ அழைப்புகள், விருந்து கேளிக்கைகள் என குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி சங்கமித்து மகிழ்வர். மருத்துவ ஆலோசனையின் பேரில் உடல் பராமரிப்பு, ஆரோக்கிய மேம்பாடுகள் உணரப்படும். அதை பின்பற்றி நடப்பதால் நல்ல உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளின் உயர்கல்வி, தந்தைக்கான செலவு இவையெல்லாம் லாப கையிருப்பு பணத்தை வைத்துக்கொண்டு சமாளிப்பீர்கள். ஆண்டு கிரகங்களான ராகு, கேது, சனி மற்றும் குரு பெயர்ச்சி நல்ல அதிர்ஷ்ட பலன்களை, பாக்கிய பலன்களை பல வகையில் தரவல்லதாக இருக்கக்கூடும். கணவன் மனைவி அந்யோன்யம், நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், தொழில் வகை லாபங்கள் என இந்த ஆண்டு கிரக பெயர்ச்சியை அடுத்து ஒவ்வொன்றாக சித்திக்கும். அதனால் அந்த வகையில் கிரக பெயர்ச்சிகளால் உங்களுக்கு அநேக நன்மைகளை விளைவிக்கும் ஆண்டாக இந்த 2025 இருக்கக்கூடும். வாழ்க்கையில் இரட்டிப்பு பலன், இரட்டிப்பு சந்தோஷம் என இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகளை ஒட்டி நடைபெறும். அது அனுபவித்து ஆண்டு அனுபவித்து வரக்கூடும். மூதாதையர் ஆசி கிட்டும், ஆடம்பர நாட்டம் அதிகரிக்கும். பேச்சில் நல்ல விஷயங்கள், அனுபவ அறிவு சார்ந்த விஷயங்களாக பிறரிடம் வெளிப்படுத்துவீர்கள். தைரியமாக செயல்களை துரிதகதியில் செய்து முடிப்பீர்கள். வாகனம், வியாபாரம், படிக்கும் மாணவர்கள் கல்வியில் மேன்மை பெற கடினமாக உழைத்து முன்னேற வேண்டிய காலமாக இருக்கக்கூடும். சிலர் இந்த இளைய வயதில் காதல் வயப்படக்கூடும். அது நிரந்தரமற்றதாகவே இருக்கக்கூடும். மேலும் பெண்களால் அநேக மூத்த பெண்கள் ஆலோசனை வழங்கி உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல ஒத்துழைப்பை நல்கக்கூடும். மூத்த பெண்கள், வயதானோர், உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய தாயார், பாட்டி, அத்தை போன்றோர்கள் அவர்களுடைய பாசமிகு செயல்பாடுகளை உங்களுக்கு மகிழ்ச்சியையும் தைரியத்தையும் வர வைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.